அறிவு இருக்குதா உங்களுக்கு? என்னடி முடி இப்படி வச்சிருக்கிற? அம்மா முடி பாரு, ஒரு முடிக்கு நரைச்சிருக்குதா இல்லை எப்படி இருக்குது? எனக்கு வயசு 50 வயசுக்கு மேலாகுது, ஆனால் முடி எப்படி இருக்குது? அந்த மாதிரியே அது இருங்க. இப்போ இந்த பிள்ளைங்க எதை சொன்னாலும் கண்டுக்க மாட்டேங்கிறீங்களே, ஏம்மா இப்படி இருக்கிறீங்க? நான் ஒரு குறிப்பு சொல்கிறேன், கேட்டுக்குங்க. 1 லிட்டர் எண்ணெய் வாங்கிக்கோங்க. செம்பருத்தி பூ ஒரு 4, கருவேப்பிலை நல்லா 2 கை இவ்வளவு, வெந்தயம் நல்லா இவ்வளவு, கருஞ்சீரகம், இதையெல்லாம் வாங்கி ஒரு வடை சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் ஊற்றி நல்லா எண்ணெய் கொஞ்சம் கொதிக்கக்கூடாது, நல்லா கொஞ்சம் காஞ்ச பிற்பாடு கருவேப்பிலை போடுங்க, வெந்தயத்தை போடுங்க, கருஞ்சீரகத்தை போடுங்க, அந்த செம்பருத்தி பூவையும் போடுங்க. சேர்ந்து சின்ன வெங்காயம் இருக்குது பார்த்தியா, அதையும் 2 தட்டி போடுங்க. நல்லா சல சல சலன்னு நல்லா வெந்த பிற்பாடு அதையே இறக்கி வச்சு அடுப்பு ஆஃப் பண்ணி இறக்கி வச்சுருங்க. இறக்கி வச்சு நல்லா ஆற விட்டு ஒரு பாட்டிலில் நல்லா ஊற்றி வச்சுக்குங்க. ஊற்றி வச்சு நைட்டில் நல்லா முடியை விரிச்சு விட்டு நல்லா குளிர போட்டு நல்லா ஜடை நல்லா இறுக்கமாக டைட்டாக பின்னிக்குங்க. ஒரு மாதத்துக்கு தொடச்சி பாருங்கள், முடி எப்படி எப்படி தம தம தமன்னு அப்படி இடுப்புக்கு கீழே வரும் முடி. சொன்னால் புரிஞ்சுக்குங்கம்மா. பிள்ளைங்க என்ன எதை சொன்னாலும் அதுக்கு முன்னே இப்போ அப்போ சாப்பிட்டு சாப்பாடு வேறம்மா, இப்போல்லாம் சாப்பாடு நீங்கள் சாப்பிட்றது எதை வேணாலும் சாப்பிட்லான்னு சாப்பிட்றீங்க. கருவேப்பிலையெல்லாம் எதையுமே நல்லது எதுவோ அதை சேர்த்திக்க மாட்டேங்கிறீங்க. எதுவுமே கொஞ்சம் ஒரு பாங்கு பத்திரமா இருங்கம்மா. நீங்கள் எதையுமே கண்டுக்காம விட்டீங்கன்னா முடி அப்புறம் சொட்டையாயிரு தலை, கிழவிங்க எங்களை கூட மோசமாக போயிடுவீங்க. அதனால பிள்ளைங்க பாங்கு பத்திரமா தலையை வச்சுக்குங்கம்மா. இதை அம்மா சொல்கிற மாதிரி நினச்சி இதை செய்யுங்க. செஞ்சு பாங்கா முடிய நல்லா நீங்கள் தேய்க்கிறது முன்னாடி குழந்தைகளுக்கும் தேய்ங்க. பிள்ளைகளுக்கு தேய்ச்சி விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா அவளுங்களுக்கு நல்லா கரு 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 கருன்னு நல்லா முடி வளரும். ஷாம்புல அதிகமாக போடாதீங்கம்மா. டெய்லியுமே தலை குளித்தாலுமே, நான் டெய்லியுமே குளிப்பேன், தலை டெய்லியுமே தலை கழுவுவேன். ஆனால் ஷாம்பு வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் தான் போடுவேன், டெய்லி போட மாட்டேன். அந்த ஷாம்புலாம் சரியில்லைம்மா, எதுவுமே இல்லை, கெமிக்கல் கலந்தது, தலைவலி வரும், முடி நரைக்கும். அதெல்லாம் எதுக்கு? நல்லா சீவக்காய் அரைச்சி போடுங்க. சீவக்காய் வெந்தயமாக கொஞ்சம் ஊற வச்சு நல்லா நுர வரந்துன்னு ஆட்டி போடுங்க. இல்லைன்னா சீவக்காய் தூளே இருக்குதுல்ல பவுட்ரு, அதை வாங்கி போடுங்கம்மா. இதையெல்லாம் செஞ்சாலே நல்லா உடம்பும் நல்லா இருக்குது, தலையும் நல்லா இருக்குது, தலைவலி வராது, ஒரு பொடுகு வராது, நல்லா முடி நல்லா தம தம தமன்னு நல்லா இருக்குது, கரு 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 கருன்னு. இதை எடுத்துக்கங்க. குப்பாயம்மா சொல்கிறத கேளுங்க, கொஞ்சம் கேட்டு காய்ச்சி இந்த எண்ணெய் காய்ச்சி போட்டு, அம்மா நீங்கள் குறிப்பு ஒன்று சொன்னீங்க, நாங்கள் போட்டோங்கம்மா முடி நல்லா இருக்குதுன்னு சொல்கிறீங்க.